அதாவது உலக பாதுகாப்பு மாநாடு டெல்லியில் கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதி முதல் செப்டம்பர் 4ஆம் தேதி வரை நடந்து முடிந்தது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் nithin gadkari பேசும்போது இந்தியாவில் சாலைகளில் விதிமீறல் இருப்பதை சுட்டிக்காட்டினார். மேலும் விதிமீறல்களால் விபத்து ஏற்படுவதை பற்றியும் கவலை தெரிவித்தார். விதிமீறல்களில் ஈடுபடுவோருக்கு எவ்வளவுதான் அபராதம் விதிப்பது என்று கேள்வி எழுப்பிய அமைச்சர் nithin gadkari, அபராத தொகையை அரசு உயர்த்தி கொண்டே போக முடியாது என்று திட்டவட்டமாகவும் தெரிவித்தார். அதேபோல் கடந்த 2019ஆம் ஆண்டு மோட்டார் வாகன சட்டத்தில் அபராத தொகையை உயர்த்தி மத்திய அரசு சட்டம் கொண்டு வந்தது. அதன் பிறகும் சாலை விதிமீறல்கள் அதிகரித்துதான் வருகின்றன. இது பற்றி கூறிய அமைச்சர் nithin gadkari, சட்டங்களால் மட்டும் சாலை விபத்துகளில் நேரிடும் உயிரிழப்புகளை தடுக்க இயலாது என்றும், வாகன ஓட்டிகளின் மனநிலையில் மாற்றம் வர வேண்டும், பாதுகாப்பாக வாகனங்களை ஓட்ட வேண்டும் என்றார். அபராதம் கடுமையாக உயர்த்தப்பட்டாலும் மக்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பது குறித்து தனது விரக்தியையும் அமைச்சர் வெளிப்படுத்தினார். குறிப்பாக இருசக்கர வாகனங்களில் செல்வோர் தலைக்கவசம் அணியாமல் செல்வதால் உயிரிழப்புகள் அதிகரித்து வரும் நிலையில்தான் இருசக்கர வாகன உற்பத்தியாளர்கள் தலைக்கவசத்தையும் சலுகை விலையில் வழங்க வேண்டும் என மத்திய அரசு வலியுறுத்தி வருகிறது. இது பற்றியும் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் nithin gadkari, கடந்த 2022ஆம் ஆண்டு மட்டும் தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனம் ஓட்டியவர்கள் 50,029 பேர் விபத்தில் சிக்கி உயிரிழந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்திய சாலைகளில் லேன் ஒழுங்குமுறையும் இல்லை என்று கவலை தெரிவித்த அமைச்சர் nithin gadkari, பேருந்து மற்றும் ட்ரக் ஓட்டுநர்கள் சாலைகளில் லேன்களை ஒழுங்காக கையாண்டால் போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்துகள் தவிர்க்கப்படும் என்றார். 2019ஆம் ஆண்டிலிருந்து சாலை விபத்தினால் ஏற்படும் இறப்புகள் சுமார் 6% அதிகரித்துள்ளதாக கூறிய nithin gadkari, 2019இல் 1.59 லட்சத்திலிருந்த சாலை விபத்து உயிரிழப்பு எண்ணிக்கை 2022இல் 1.68 லட்சமாக உயர்ந்துள்ளதாகவும் தெரிவித்தார் nithin gadkari. இந்த நிலையில்தான் மத்திய அரசின் குறைகளை வெளிப்படையாகவே தெரிவித்திருக்கிறார். மேலும் கடந்த சில மாதங்களாகவே பாஜக தலைவர்கள் மீதும் பிரதமர் modi அவர்கள் மீதும் கடும் அதிருப்தியில் இருந்து வந்த nithin gadkari பாஜகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது.